வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறோம்னா, இன்றைக்கி வந்து பருந்தும்பாறைக்கு போகிறோம். இப்போ நம்ம நின்று கடை வந்து பார்த்திங்கன்னா வண்டிப்பெரியாறு கிட்டத்தட்ட கம்பத்துலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி நம்ம இங்கே வந்திருக்கோம். இந்த பக்கம் தான் நம்ம வண்டிப்பெரியாறுலேருந்து இந்த பக்கம் தான் வந்தோம். வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்படியே இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக கோட்டயம் போகுது. கோட்டயம் கரெக்டாக வண்டிப்பெரியாரை தாண்டி அந்த ஊர் முடிகிற இடத்துல வந்து ஒரு லெஃப்ட் எடுக்கணும். அந்த லெஃப்டில் தான் இந்த பக்கம் நம்ம போக போகிறோம். இந்த பக்கம் போனோம்னா சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று வந்து சத்திரம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா Parunthumpara. இப்போ வந்து நம்ம பருந்தும்பாறைக்கு போகலாம், டைம் இல்லை. அதனால வாங்க நம்ம அப்படியே மூவ் ஆன் ஆகலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒய் மாதிரி பிரியுது. லெஃப்ட் சைடு போனோம்னா சத்திரம், ரைட் சைடு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா parunthumpara. நம்ம இந்த பக்கம் தான் போக போகிறோம். நல்ல காமிச்சிட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பக்கம் ரோடு ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஒரு பாலம் வந்து இடிச்சு போட்டிருக்காங்க. அதனால வந்து அந்த பாலத்து வழியாக நம்மளால் போக முடியாது. அதனால இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்படியே லெஃப்ட் எடுத்து அர்ணக்கல் போய் அங்கேருந்து நம்ம வந்து பருந்தும்பாறைக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது உள்ள, அந்த ஷார்ட்கட் வழியாக போக போகிறோம். இந்த பக்கம் போனாலும் பயங்கரமான வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. வாங்க பார்த்துக்கிட்டே ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே போகலாம்.
நாம இப்போ parunthumpara போயிட்டு இருக்கோம். சுற்றுப்பாதையில் போகிறதுனால வியூ பாயிண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கேமராமேன்
ரோடுன கவர் மாசி, பாதி ரோடுன கவர் மாசி, பாதி இதுன கவர் மாசி இருக்கு.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் வந்து முக்கியமாக விரும்பி வண்டியெல்லாம் நிப்பாட்டி ஃபோட்டோ எடுக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா AVT outlet, AVT tea factory, sorry outlet கிடையாது, டீ ஃபேக்ட்ரி. பார்த்தீங்கன்னா அப்படி முரட்டு தான் இருக்கா பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அர்ணக்கல். இந்த இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம சத்திரம் போகலாம். நம்ம ஸ்ட்ரைட்டாக போக போகிறது இல்லை. நம்ம வந்து அப்படியே என்ன செய்ய போகிறோம்னா ரைட் எடுத்து ஒரு ஷார்ட்கட் வழியாக வந்து பருந்தும்பாறைக்கு போக போகிறோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அருணக்கல். அப்படியே கொஞ்சம் கடந்து வந்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். பஸ் ஸ்டாண்டுக்கு கிட்ட வந்து கீழே ஒரு ரோடு போகும். இந்த ரோட்டில் தான் வந்து நம்ம இப்போ போக போகிறோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக ஜீப்பில் வருது பார்த்தீங்களா, இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வழியாக அப்படி நேராக போனோம்னா சத்திரம் போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து parunthumpara தான் போக போகிறோம். வாங்க அப்படியே மூவ் பண்ணி போய்க்கே இருக்கலாம். போகிற வழியில் இருக்கிற வியூ பாயிண்ட்டு, சீன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. இப்போ மழை வர ஆரம்பிச்சிருச்சு கேரளால. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் எந்த பக்கம் பார்த்தாலும் பசேல்னு பச்சை பசேல்னு இருக்கு. அப்படியே பார்த்தோம்னா கீழே வந்து ஒரு டேம் இருக்கு. மக்கா மக்கா எம்மந்தண்டி டேமு. அடே அப்பா, ரொம்ப தண்ணி தேங்கி நிற்குது. நல்லா மீன் பிடிக்கலாம் போல, மீன்லாம் வளர்த்து பார்த்தீங்கன்னா லென்த் கொஞ்சம் கூடுதலா இருக்கு. பரவாயில்ல, தண்ணியை வந்து நல்லா சேமிச்சு வைக்கிறாங்க.
ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வரும்போது முரட்டு கீரி ஒன்று கிராஸ் ஆச்சு. டக்குன்னு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அது ஓடி போயிடுச்சு பட்டக்குன்னு. பாத்தீங்கன்னா அப்படியே பக்கத்துலேயே அந்த குளத்தை ஒட்டியே நம்ம போய்க்கிருக்கோம். வேற லெவல்ல இருக்கு பாக்குறதுக்கேவா. இப்ப இருக்கிற மைண்டுக்கு டப்புன்னு உள்ள தவி ஒரு குளியல் போட்டுடலாமான்னு இருக்கு. பயங்கரமா குளிர் அடிக்கிறதுனால குளிச்சோம்னா காய்ச்சல் வந்தாலும் வந்துடும். ஆல்ரெடி லைட்டா சளி வேற இருக்கு. பாருங்க, ஐயோ வாவ் எப்படி இருக்கு. அடடடடே. ஆஹா, இன்னொரு டேம் வேற கீழே இருக்கு. ச்சே, எவ்வளவு அழக மறைச்சு வச்சிருக்காங்க. பரவாயில்ல, இந்த பக்கம் ரோடு நல்லா தார் ரோடுலாம் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இந்த பக்கம் வரும்போது அப்படியே நம்ம ரோடை பார்த்து வண்டி ஓட்டுறதா இல்ல இந்த வியூஸ் எல்லாம் பார்த்து ரசிக்கிறதா அப்படின்றதே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அழகா இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வரைக்கும் நம்ம வந்து தார் ரோடு, சிமெண்ட் ரோடு அப்படி இருந்துச்சு. இந்த பக்கம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு அந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 200-300 மீட்டரா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே மோசமான ரோடாக தான் இருக்கு. வண்டி ஓட்டுறதே சற்று சிரமமாக தான் இருக்கு. சும்மாவே முதுகு வலிக்கும். இந்த மாதிரி ரோட்லாம் வண்டி ஓட்டணும்னா அப்புறம் சொல்லவே தேவையில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஷார்ட்கட் வழியாக வந்து வந்துட்டோம். இந்த இப்போ இருக்கு பார்த்தீங்களா, இப்போ பார்க்குறோம்ல, இந்த பாதை தான் அந்த நம்ம ரைட் எடுத்து வந்தோம்னா இந்த பாதையில் தான் நம்ம வருவோம். இப்போ வந்து அந்த பக்கம் இடையில ரோடு ஒர்க்கு, அப்புறம் வந்து பாலம் ஒர்க்கு நடக்கிறதுனால நம்ம அருணக்கல் வந்து சுற்றி வந்தோம். நம்ம இப்போ வந்து கரெக்டாக வந்து அந்த ரோடை வந்து மீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த ரோடு வழியாக போக போகிறோம். இந்த ரோடு வழியாக தான் அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் போக போகிறோம்.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சு போட்டு மூடி இருக்கு, பனிமூட்டமா இருக்கு. நம்ம பருந்தும்பாறைக்கு போற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா போற வழியெல்லாம் வேற லெவல்ல இருக்க, போட்டோவா எடுத்து தள்ளலாம் அந்த அளவுக்கு வந்து இடமெல்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப எனக்கு தெரிஞ்சு அங்க வந்து பயங்கர கிளைமேட்டே பயங்கர வேற லெவல்ல இருக்கும். சும்மாவே கேரளான்னு சொன்னாலே வந்து கிளைமேட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கு, சொல்லவே தேவையில்ல. இதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்டேட் பேரு கிராம்பி எஸ்டேட்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கேவும். இந்த எஸ்டேட் பக்கத்துல போகும்போது வந்து பாத்தீங்கன்னா இப்பயே நமக்கு வந்து அந்த தேயிலை வாடை இருக்கு பாத்தீங்களா, அந்த வாடை அதாவது வாசனையும் சொல்லலாம், எப்படி வேணா நம்ம வச்சுக்கலாம். ஆனா வந்து ஜம்முன்னு இருக்கு, ஸ்மெல்லு அடிச்சு தூக்குது. ஃபேக்டரி அவுட்லெட் கிளைமேட்டே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. அப்படி பனி மூட்டத்துக்குள்ளதே இப்ப நம்மளே போய்கிட்டு இருக்கான். நம்ம ஆல்மோஸ்ட் பருந்தும்பாறைக்கு ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடி இருக்கோம். இன்னொரு அரை கிலோமீட்டர்ல parunthumpara இருக்கு. இந்த ஏரியால தான் வந்து நம்ம பருந்தும்பாறையில ஸ்டே இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியால தான் இருக்கு. இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டேலாம் இருக்கு, அதாவது ஹோட்டல்ஸ் அது இதெல்லாமே இருக்கு. பாத்தீங்கன்னா கிளைமேட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வேற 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 லெவல்ல இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம parunthumpara வந்துட்டோம். கரெக்டா பருந்தும்பாறையோட என்ட்ரன்ஸு பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பாம்பனாறு அந்த பக்கம், பீர்மேடு பாம்பனாறு அந்த பக்கம் வர்றவங்கெல்லாம் இந்த பக்கம் சைட்ல இருந்து வருவாங்க. வண்டி பெரியார்ல இருந்து வர்றவங்க வந்து நம்ம வர்ற ரூட்ல வந்து வருவாங்க.
இப்போ நமக்கு தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ரூமோ ஹோட்டலோ இருக்குது போல். அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழி தோண்டி வச்சுருக்காங்க, ஏதோ ஸ்விம்மிங் பூல் கட்டுவாங்க போல். கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டில் அப்படியே மஞ்சு போடும், அடுத்த செகண்ட் வந்து அப்படியே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் போனமேவும் அப்படியே அந்த பனிமூட்டம்லாம் விலகி நல்லா பார்க்க சூப்பர் வியூவாக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தோம்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். பேசாமல் ரிலாக்ஸாக வந்து ஒரு 1 hour 2 hour அமைதியாக உட்காந்துட்டு போகலாம். சிங்கிளாக வந்தால், ஃபேமிலியோடு வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஃபன் பண்ணுறதுக்கான நல்லாயிருக்கும். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்து ஒரு 5 நிமிஷம் ஆகுது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்களா எவ்வளவு பனிமூட்டமாக இருக்குன்னு, எந்த இடத்துல வண்டி நிப்பாட்டிருக்கேன்னு எனக்கு தெரிலங்க. அந்தளவுக்கு சடனாக இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, பக்கத்தில் தான் இருக்காங்க அவங்க, யாராவது கிளியராக தெரியுறாங்களாம் பாருங்க. அந்தளவுக்கு அவ்வளோ வந்து பயங்கரமாக ஒரு பனிமூட்டமாக இருக்குங்க பாருங்க. பனிமூட்டத்துக்குள்ள நடந்து வருவாங்க, கீழே என்ன இருக்குன்னு ஏதுன்னே தெரியாது பாருங்க. கீழே மட்டும் பச்சை கலர் மட்டும் தெரியுதா, இதுதான் தரை அப்படின்ட்டு பார்த்தோம்னா பயங்கர வியூஸாக இருக்கும். எதுவுமே தெரிய மாட்டேங்குது பாருங்க. இடம் பார்த்தீங்களே எப்படி இருக்கு. வந்து 5 நிமிஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே பார்த்தீங்களா பாருங்க. நம்ம பக்கத்துல இருந்த பின்னாடி எத்தனை பேர் நிற்கிறாங்க, அவங்களாம் யாருன்னு தெரியுதா பார்த்தீங்களா? பின்னாடிலாம் ஒரு ஃபேமிலி உட்காந்துருக்காங்க. அவங்க ஃபேஸ் கிளியராக தெரியுதா? ஆள் இருக்காங்க, அவ்வளோதான் தெரியுங்க. பாருங்க, சுற்றி பாருங்க எவ்வளவு அப்படியே பனிமூட்டமாக இருக்கணும். அப்படியே கிளைமேட் வேற லெவலில் இருக்குது. இதை வந்து நம்ம சொல்கிறத விட அனுபவிக்கும் போது தான் அதோட ஃபீல் வந்து நல்லா தெரியும். அங்கே பாருங்க, நம்ம வந்து ஒரு கம்பத்துலேருந்து ஒரு 200 ரூபா அல்லது 300 ரூபா பெட்ரோல் அடிச்சு வந்திருக்கோம். அந்த வந்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம பார்க்குற இடம் வந்து அவ்வளோ ஒர்த்தாக இருக்கணும். இது வந்து அதுக்கு மேலேயும் ஒர்த்தாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மழை காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சு, வேறு லெவலில் இருக்குது கிளைமேட். கேரளா கிளைமேட்னாலே சூப்பராக இருக்கும். இது மழை காலம் வேறு வேறு லெவலில் இருக்கும். நம்ம சிடபிள்யூசியில் ஒரு தாமு சார் சொல்லுவாப்புல இல்லை, டாப் நாச் அப்படிம்பாப்புல இல்லை, அது மாதிரி தான் இப்போ சொல்லணும் போல தோணுது. டாப் நாச்சாக இருக்குது parunthumpara. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை பெஞ்சது. பெஞ்சதுமே அந்த மஞ்சு மூட்டமாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விலகிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா parunthumpara view point எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே நல்லா அந்த ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதா? மலை மேலாம் எவ்வளோ மேகங்கள் அப்படியே பறந்து கிடக்கும் பாருங்க. அப்படியே எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் லொக்கேஷன்லாம். இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு வைக்கிறதுக்கு எந்த ஒரு குறையுமே கிடையாது. நிறைய கடைகள் இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. அவங்க என்ன வச்சுருக்காங்களோ மெனு அதை வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். பரவாயில்ல, ஓரளவு நிறைய சாப்பிட்ற ஐட்டங்கள்லாம் இருக்குது இங்கே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டம் வாங்கி பட்டை விட்டு நிறைய பேர் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இது வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இதோட வியூ அப்படியே காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே கண்ணு குளிர்ச்சியா பசேன்னு இருக்கா. அப்படியே பார்த்தீங்களா எப்படி நம்ம அந்த பக்கம் இருக்கிற மலைக்கு ஈக்குவலாக நம்ம இந்த பக்கம் நின்றுருக்கோம். அப்படியே இங்கே பாருங்க, இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு, பருந்தும்பாறையோட வியூ பாயிண்ட்டு. அப்படியே கீழே பார்த்தோம்னா எத்தனை மலை அடுக்குகள் அப்படியே இருக்கும் பாருங்க. மழை காலம் அந்த பனிமூட்டமாக இருக்கிறதுனால வந்து நமக்கு நிறைய இது தெரியறதில்ல. பட் இருந்தாலும் எவ்வளோ கிளியராக உங்களுக்கு காட்ட முடியுமோ அவ்வளோ கிளியராக காட்டுறேன், பார்த்துக்குங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு 2-3 நீர்வீழ்ச்சிகள்லாம் இருக்குது. அது நம்ம ஏதாவது காட்ட முடிஞ்சுன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம வந்தோம்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னன்னே தெரில. ஆல்மோஸ்ட் நம்ம டாப்பில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, வந்து வேறு லெவலில் இருக்கப்பா, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. பார்த்தீங்களா அந்த பக்கம் இருக்கிற ஹில்ஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து கடல் மட்டத்துலேருந்து ஒரு 3000 அடி நம்ம மேலே இருப்போம்னு நினைக்கிறேன். 3000 அடியா இல்லை 3000 மீட்டரான்றது தெரியல எனக்கு சரியா. அவ்வளோ ஹைட்டில் இருக்கும். சரி பொறுங்க ஒரு நிமிஷம், கூகுளில் கூட செக் பண்ணி பார்த்துறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போகுது, அதாவது வாட்டர் ஃபால்ஸோட சவுண்டுங்க மேலே வரைக்கும் கேட்குது. உங்களுக்கு கேட்குதா அப்படின்றது எனக்கு தெரியல. பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழை காலங்களில் இந்த கிளைமேட்டில் தான் இந்த மாதிரி அரிய வகை காட்சியெல்லாம் கிடைக்கும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 6 மாதம் வரைக்குமே நம்ம இந்த கிளைமேட்டை வந்து எதிர்பார்க்கலாம். வெயில் காலத்தில் வந்தோம்னா சத்தியமாக அந்த மாதிரி கிளைமேட்டில் எதிர்பார்க்க முடியாது.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கீழே கார் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா பாம்பனாறு பீரிமேடு அந்த பக்கம் போகிறதுக்கு உண்டான வழி வந்து இந்த பக்கம் இருக்குது. இது வழி தான் மேக்ஸிமம் நிறைய பேர் வருவாங்க. நம்ம வந்த வழியில் வந்து ஒரு 100 பேர் வராங்கன்னா ஒரு 2 பேர்லேருந்து ஒரு 5 பேர் வரைக்கும் தான் அந்த பக்கம் வருவாங்க. மிச்சம் 95% வந்து இந்த பக்கம் தான் வருவாங்க. ஏன்னா இந்த பக்கம் பாதை வந்து சூப்பராக இருக்கும். இந்த பக்கத்தோட வியூ பார்த்துக்குங்க. கேரளா அப்படின்னு சொல்லி ட்ரிப்பை பிளான் பண்ணி எங்கே போனாலுமே சரி, நம்மளோட ஃபேவரட் வந்து பழபஜ்ஜி தான். அதை வந்து கண்டிப்பாக நான் எங்கே போனாலுமே பழபஜ்ஜி சாப்பிடாம திருப்பி அந்த ட்ரிப்பை ஃபினிஷ் பண்ணிவிட்டு தமிழ்நாட்டுக்கு வரமாட்டேன். எங்கேயாவது சாப்பிட்டுட்டு தான் வருவேன். குறைஞ்சது ஒன்றாவது சாப்பிட்ருவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 10 ரூபா. இதே நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பழபஜ்ஜி வந்து 15 ரூபா. எங்கே போனாலுமே ஏதாவது ஒரு ஃபுட்டு வந்து ஸ்பெஷலாக இருக்கும், இல்லை அங்கே சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லேட் வந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கிளைமேட்டுக்கு அதுக்கும் சூடாக சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும்.
அது என்ன கடையா சம்பத்தில்?
கரெக்டாக வந்து ஒரு 6:30 ஆகுது டைமு. வேற லெவலில் சூப்பராக இருக்குது பார்க்கவே இடம். நல்ல கூலிங்கு வேற லெவலில் இருக்குது. ஒரு சொட்டு போடணும் போல், அந்த அளவுக்கு பயங்கரமாக குளிர் அடிக்குது. ஏன் பனிமூட்டம் வாங்கிதாவா, பயங்கர பனிமூட்டமாக இருக்குங்க. அங்கே பாருங்க, கரெக்டாக டைம் வந்து 6:30, 6:30க்கு இந்த அளவுக்கு தெரியுது. அங்கே பாருங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மலைகள்லாம் வந்து அங்கங்கே வண்டியெல்லாம் நிப்பாட்டி ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுறது வைக்கிறது வேற லெவல் ஃபன் பண்ணிக்கிருக்காங்க. நைட் வியூ சூப்பராக இருக்குது.
டைம் ஆச்சு எங்களுக்கு. காலகாலத்தில் வந்து வீட்டுக்கு போனேன். பார்த்துக்குங்க வியூலாம் நைட்டு கரெக்டாக இப்போ வந்து ஒரு 6:45 அந்த ரேஞ்ச் ஆகுது. அந்த பக்கம் பாருங்கள் மின்னல்லாம் வெட்டுது. பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பனி படந்த மாதிரி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சரி நண்பர்களே, இத்தோட நம்ம வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இன்றைக்கி வந்தது வந்து பயங்கர சந்தோஷமாகவும் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் என்ஜாய் பண்ணதை விட நிறைய பேர் என்ஜாய் பண்ணதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்பட்டது அதிகம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து நிறைய பேர் இங்கே வந்து ரொம்ப ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக பசங்களோட வந்து ஜாலியாக வேறு லெவலில் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடி வேறு லெவலில் இருக்காங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.